ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் லெவன், இன்றைக்கி சண்டே ஃப்ரெண்ட்ஸ். சண்டே ஸ்பெஷலாக நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோன்றதை தான் இந்த வீடியோ. லஞ்சுக்கு வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த லொக்கேஷன் இல்லாமல் வெளியே, வெளியேன்னா ரொம்ப வெளியே இல்லை, நம்ம சைடில் வந்து இடம் இருக்கும். அந்த பிளேஸில் வந்து இன்றைக்கி சமைக்கலாம்னு ஐடியா பண்ணி வச்சுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சண்டே சமையல் ஜாலியான சமையலாக போட்டோம் அப்படின்னு வந்து நாங்கள் அந்த முடிவு பண்ணி வச்சுருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அதால் வந்து வெளியே போய் பண்ண போகிறோம். அட்டகாசமாக ஜாலியாக இருக்கும். இங்கே மசாலா மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு போயிடலான்னு வெங்காயம் கட் பண்ணியாச்சு, தக்காளி அரைச்சி வச்சாச்சு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சிக்கிட்டேன். ஸ்பைசஸ்லாம் வந்து இன்றைக்கி பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பைசஸ் வந்து நம்ம அப்படியே போடாமல் அரைச்சி பண்ண போகிறேன். என்னோடய ஸ்டைலில் இது கொஞ்சம் பிரியாணி இருக்கும்னு வச்சுக்கங்களேன். இந்த பிரியாணி மசாலா மாதிரி அரைக்க மாட்டாங்க யாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து நான் புதுசு புதுசாக போட்டு ட்ரை பண்ணி பார்ப்பேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணதில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து அதே மெத்தடில் வந்து ஸ்பைசஸ் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டே வந்து அட்டகாசமாக இருக்குது. என்னெல்லாம் அரைக்க போகிறோன்றதை பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு வந்து நான் ரைஸ் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் இந்த மெஷர்மெண்ட்டு. ஒரு ரெண்டு பட்டை சின்ன சின்ன சைஸ் தான், ஒரு ஆறு கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாலு ஏலக்காய், ஜாதி பத்திரி வந்து நமக்கு ரொம்ப வாசனை வரும், அதால் நான் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன், இதுவே போதும். அன்னாச்சி பூ ஒரு பாதி பூ எடுத்து வச்சுருக்கிறேன். கல்பாசி கொஞ்சம், சோம்பு ஒரு அரை ஸ்பூன். இது இதோடு வந்து நம்ம கண்டிப்பாக இதை ஆட் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே வந்து நான் இப்போ பொடியாக பண்ணிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னா வந்து நம்ம வறுத்துட்டும் பொடி பண்ணலாம், அப்படியும் பண்ணிக்கலாம். அப்படியே பொடி பண்ணோன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு தாளிப்புலேயே இந்த பவுட்ரு போட்டு அப்படியே கலக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ வந்து நான் அப்படியே அரைச்சிக்க போகிறேன் இதை. இது கண்டிப்பாக இந்த ரெண்டும் ஆட் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தனியாவும் அந்த சீரகம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது. இந்த எல்லாமே போட்டு பவுட்ரு பண்ணிக்க போகிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா வந்து நம்ம எல்லாமே பொடி பண்ணிக்கிட்டோம். அதில் வந்து ரெண்டு இலை, கொஞ்சமாக சுருள் பட்டை, சும்மா இது தாளிப்புக்கு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஆனியன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி வந்து மசாலா அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலே இருக்காதுன்னு நினச்சி நேற்றுக்கு வரையும் வந்து அப்படியே அந்த மேகமாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து ஆசை ஆசையாக இன்றைக்கி வெளியே சமைக்கலாம், காற்றுலாம் சூப்பராக இருக்கும், மேகமாக இருக்கும்னு வச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா இன்றைக்கி பட்டை உரியுது, பயங்கரமாக வேர்க்குது. இந்த இதில் வந்து இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா வந்து ஒரு மூணு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சியும் பூண்டு வந்து பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் இஞ்சி விட, அந்த மாதிரி இதில் அரைச்சிருக்கிறேன்.
என்ன பண்றீங்க?
பிரியாணி, அவுட்டிங் பிரியாணி.
இஞ்சி பூண்டு
எங்களுக்கு வந்து ஏதாவது பீச்சுக்கு போயிட்டு இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. என்னைக்கு முடியும் தான் தெரியல. இன்றைக்கி வந்து நம்மளோட மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம், நான் வந்து கேட்காமே சொல்லிட்டு இருக்காங்க, நான் தான் கேட்கணும்.
சரி
ம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி வந்து ஏன்னா நான் போயிட்டு சிக்கன் கடைக்கு போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி என்னன்னு அவர் கேட்பாரா, நான் சொல்லணுமா?
சும்மா ஒரு ஒரு ஃபார்மாலிட்டி தான்.
கேமரா கேமராவுக்காக.
அது கூட சொல்லணும். உண்மை டப்புன்னு போட்டு உடச்சு விட்டாங்க.
இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து பிராய்லர் கோழி இது வந்து லெக் பீஸ்லாம் போட்டு வந்து பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ஃபிஷ்ஷு எடுத்துகிட்டு வந்தார், நான் அதை எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கு செஞ்சுக்கலான்னு. ஏன்னா ஒரே நாளில் வந்து அத்தனை சாப்பிட முடியாது. அதால் நாளைக்கு மீன் செஞ்சு, நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும்.
ஒரு ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்தது என்னமோ நான் தான். ஆனால் என்ன செய்ய போகிறீங்கன்றது நான் டிசைட் பண்ண முடியல.
ஆமாம் ஆமாம், அப்பா பெரிய பாயிண்ட் பிடிச்சிட்டாராமா வக்கீல்.
அதுதான் கேட்டேன் நான், என்ன பண்ண போகிறீங்க, எதை வேணால் செய்யலாம்ல, அதுக்காக தான்.
ஆமாம், அதுக்கப்புறமா தான் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன், நாட்டுக்கோழி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு.
ம்
சரி என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணேன். நம்ம சுக்கா மாதிரி செஞ்சால் தான் பிரியாணிக்கு நல்லா இருக்குன்றதுனால அதே பண்ணியாச்சு.
ஓகே.
அப்படியே மாட்டி விட்டுருங்க.
வெங்காயம் வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரைச்ச மசாலாவை போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து பொடி பண்ணல, அதால் மசாலா வந்து இந்த எண்ணெயிலேயே வறுந்துட்டோம். அதால் வெங்காயம் வதங்கினதும் அரைச்ச பொடியை போட்டுடலாம், பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா
கொஞ்சம் இதில் எண்ணெய் இருக்கும்போது வ நம்ம தக்காளி ஊற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் போட்டுட்டோம்னா அந்த எண்ணெயில் வறுந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதில் வெங்காயம் போட்டதும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்ச பேஸ்ட்டு.
ஏங்க நீங்கள் செய்கிறீங்களா?
ம் ஓகே.
ஆ
நம்ம கலர்றதுல ஸ்பெஷலிஸ்ட் இல்லை, கலரிடுவோம்ல.
ம்
நாங்கள்லாம் கலர்றதுல ஸ்பெஷலிஸ்ட், கலரிட்டே இருப்போம்.
கலாருனாங்கன்னா கைமாவாயிடும் அந்த அளவுக்கு கலாருவாங்க அப்பா.
நல்லா இது கிளறது இப்போ ஸ்பெஷலிஸ்ட்.
ம்
அங்கங்கே இது ஈவனாக டக்கு டக்குன்னு அது வேறு அனல் அதிகமாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
இப்போ புதினா போட்டுக்கலாம்.
இப்போ கலரை மட்டும்தான் நான்.
ஜாலியா இருக்குது.
ஓகே.
நீங்கள் பண்ணுங்க, அதை பண்ணுறதே பெருசு தான்.
ம் ம்
அதுதாங்க முக்கியமான சமைக்கிற வேலையே.
காரசாரமா பண்ணுப்பா.
நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன்.
கலர்றது தானே. ம் ம்
கரண்டி யார் வச்சுருக்குறாங்களோ அவங்க தான் மாஸ்டர்.
காரசாரமா பண்ணுங்க.
நீங்கள் வேறு.
அப்படியா?
ம்
நான் கூட அப்படி தான் நினச்சேன்.
காரசாரமா கிண்டு.
நான் அப்ரண்டிஸ் அப்ரண்டிஸ் சும்மா எடுத்து எடுத்து மட்டும் போடுவேன்.
ஆனால் ஒருவேளை மாறிடுச்சோ அப்படின்னு நினச்சேன். நான் கூட முதல்ல அப்படி தான் நினச்சேன்.
நாங்கள் பிரியாணி சாப்பிட வேணாம், அதால்
அதுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. காம்போசிஷன் போடுறதெல்லாம் அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணிகிட்டே இருக்கணுங்க, தீஞ்சு போகுது.
அந்த காலத்துல அப்பா ஒரு செஃப்பா இருந்தாங்க.
இப்போ தக்காளி
சிப்பு கிடையாது, சாதாரண ஒரு மேன் குக் பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
செஃப்னா செஃப் அளவுக்கு குக் பண்ணுவல்ல. ஃபைவ் ஸ்டார் செஃப்.
சிக் சிப்புன்றது கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட்.
எம்மே அடிக்குதே.
ம் ம்
இப்போ ஒவ்வொரு மசாலா பொடியாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா இது என்னென்னா வந்து அந்த வெளிச்சத்தில் ஃப்ளேம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஃப்ளேம் கம்மி பண்ணிக்காங்க. ம்
கிட்ட கொஞ்சம்.
அடுப்பு விறகு அடுப்பு பண்ணுற மாதிரி நம்ம இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது.
கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முடியல.
அம்மா இஞ்சி பூண்டு சேர்த்தீங்களா?
ம் ம் அது சிக்கனுக்குடா, சிக்கனுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம்.
ஏதோ எக்ஸ்ட்ரா இருக்கு. செம்மையா கும்முன்னு இருக்குது.
ஏற்கனவே ஒரு மூணு க்ரீன் சில்லி போட்டிருக்கிறேன்.
மா ஸ்மெல்லு கும்முன்னு இருக்குதுமா.
செம்மையாக தூக்கு.
கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம்.
பாடி
ம் பேஸ் செம்ம தூக்கு தூக்குது.
பண்ணிகிட்டே இருங்க.
சாயி
கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
ம்
கொஞ்ச நேரம் கரெக்டாக காஷ்மீரி மிளகா பொடிங்க, கொஞ்சம் கலர் வரும் அதுக்காக. ம்
சூப்பர்.
அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி. தனியாத்தூள் வந்து நம்ம தனியாக அதிலே போட்டு அரைச்சதுனால நான் தனியாக சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ்.
பூனைக்கெல்லாம் ஸ்மெல் வரப்போகுது.
இப்போ வந்து மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு, தண்ணி சேர்த்துக்கலாம்.
மசாலா நல்லா வதங்கிடுச்சு.
வெயில் டயர்டுனா வெயில் பயங்கரமாக இருக்குது.
பாருங்கள், முதலே டயர்டாயிடுச்சு. அந்த அளவு வெயில் வெயில் பயங்கரமாக இருக்கு.
வேர்த்து ஊத்திட்டு அம்மா தலையில.
ஃப்ரெண்ட்ஸ், லெக் பீஸ்லாம் வந்து எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இது லெக் பீஸ்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் தனியாக வேக வச்சுக்கிட்டேன்.
செம ஜூஸியா இருக்கு guys.
இது நல்லா வெந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பசங்க சிக்கன் சூப்பு கேட்டுட்ருக்குறாங்க. இது கொஞ்சமாக இதில் சிக்கன் எடுத்துட்டு மீதியெல்லாம் போட்டுட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. ரைஸ் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சிம் பண்ணிடலாம்.
தெளிவுது மேல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பிரியாணி லெக் பீஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சிக்கன் தான் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். நாட்டுக்கோழி வறுவல். அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து சோம்பு. என்னென்னா இங்கே சமைக்கிறது ஒரு பக்கம் ஜாலியாக இருந்தாலும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து திருப்பி எடுத்துகிட்டு போகிறது அதெல்லாம் வேலையாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கருவேப்பிலை, பிரியாணி இலை. அப்பா, அவ்வளோ பெருசு இருக்குது. இது வந்து பெப்பர் ஃப்ரை மாதிரி இருக்கும். பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். அதால் வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போடல. பா, இங்கே வந்து அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து குக்கரில் ஒரு ரெண்டு விசில் எடுத்துக்கிட்டேன்.
காஷ்மீரி தூள். சிக்கன் வேக வைக்கும்போதே வந்து கொஞ்சம் உப்பு மிளகா பொடியெல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து காரம் முதல்ல போட்டோம்னா தான் நல்லா இறங்கும். அதால் காரம் போட்டுட்டேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். காஷ்மீரி மிளகா பொடி மட்டும் போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை சிக்கன் இது நல்லா தண்ணி சுண்டிருச்சுன்னா மிளகு பொடி போட்டு அப்புறம் இறக்கிடலாம். பெப்பர் ஃப்ரை வந்து ரொம்ப ஈஸி தான். வெங்காயம் தக்காளி கட் பண்ணுற வேலை எல்லாம் எதுவுமே இல்லை. டக்குன்னு போட்டோமா வெந்துச்சா பெப்பர் போட்டு இறக்கி வச்சிடலாம். ஏற்கனவே குக்கரில் வெந்துட்டதுனால கொஞ்சம் நேரத்துலேயே ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. அப்படியே வந்து பெப்பர் போட்டுக்கலாம். நாட்டுக்கோழிக்கு பெப்பர் கொஞ்சம் நல்லா தூக்கலாக போட்டோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. அப்படியே வேகிறத விட ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், குக்கரில் வேக வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி டைட்டாக இல்லாமல் இருக்கும். அதால் குக்கரில் வேக வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு நிறுத்திடலாம், ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி வறுவல் வந்து நம்ம மண் பாத்திரத்தில் செஞ்சாச்சு. பொதுவாக நான்வெஜ் செஞ்சாலே வந்து மண் பாத்திரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ செஞ்சிருது. பாத்திரங்க நிறைய இருக்குது, சைஸ் வாரியாக சூப்பராக இருக்குது. சரி, நம்ம அதிலே செஞ்சால் நல்லா இருக்குன்றதுனால மண் பாத்திரத்துலேயே இப்போல்லாம் செஞ்சிடுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது, நாங்கள் போய் சாப்பிட்ணும். எல்லாமே வந்து சுட சுட சூப்பராக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் வெயில் இருக்கிறதுனால வேர்க்குது. இங்கேயே சாப்பிட்லாம் தான் பிளான் பண்ணோம். ஆனால் ரொம்ப ரொம்ப வேர்க்குது. அதால் அப்படியே உள்ளே போயிட்டு சாப்பிட்லாம். இந்த இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.